ஏன் முக்கியமா இந்த டாபிக் இன்னைக்கு நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நிறைய பேரு இந்த டாபிக்கை பத்தி பேசணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. சோ அதனாலதான் இன்னைக்கு இந்த டாபிக் முக்கியமா சூஸ் பண்ணியிருக்கோம். இன்னொன்னு, நம்மளோட கிளைமேட், நமக்கு எல்லா விதமான கிளைமேட்லயும் யூரின் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது நம்ம லேடிஸோட லைஃப்ல, நம்மளோட லைஃப் டைம்ல அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது நம்ம எல்லாருமே யூரின் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது சின்ன வயசு குழந்தையில இருந்து நமக்கு 70+ ஆனா கூட ஏதாவது ஒரு வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு டைம் ஆவது நம்ம எல்லாருக்குமே வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது வந்திருக்கும். அதுக்கான காரணம் என்ன, முக்கியமா ஏன் வந்து லேடிஸ்க்கு இது அஃபெக்ட் ஆகுது, ஜென்ஸை விட அதிகமா நம்ம லேடிஸ் தான் யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, எனக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குங்கிறது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போதுமே ஜாஸ்தியா கேக்குறது என்னன்னா நம்ம ஃபீமேல்ஸ் தான் ஜாஸ்தியா இருக்கும். ஏன் ரீசன் என்ன அப்படின்னா, முக்கியமா நம்ம யூரின் இன்ஃபெக்ஷன் ஏன் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட உடல் அமைப்பை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம், சரியா? சோ நம்மளோட உடல் அமைப்புல முதல் விஷயம், இது நம்மளோட உடல் அமைப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு பேரு அனாட்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அனாட்டமி அப்படின்னு என்னன்னா, நம்மளுடைய உடல் உறுப்புகளை பத்தி நம்ம டீட்டெயிலா படிக்கிறதுக்கு பேரு தான் அனாட்டமின்னு சொல்லுவாங்க. இதுல ரெண்டு சைடுமே கிட்னி அப்படிங்கிறது இருக்கும். இந்த கிட்னி முக்கியமா எந்த இடத்துல பிளேஸ் ஆயிருக்கும் அப்படின்னா, நம்மளோட முதுகு எலும்புல இருந்து நம்ம நுரையீரலுக்கு மேல குட்டி குட்டி ரிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ சின்ன குட்டி குட்டி எலும்புகளா இருக்கும். அதுக்கு கீழே நம்மளோட முதுகு தண்டுவடத்துக்கு லாஸ்ட், அதுல நிறைய முதுகு தண்டுவடத்துல நிறைய நம்பர் இருக்கும். 1ல இருந்து 12 வரைக்கும் ஒண்ணு இருக்கும். அடுத்து மறுபடியும் 1ல இருந்து 5 வரைக்கும் லம்பார்னு ஒண்ணு சொல்லுவாங்க, தொராசிக் ஒண்ணு சொல்லுவாங்க. அதுல நம்மளோட ரிப்ஸுக்கு கீழே இந்த தொராசிக் அப்படிங்கிற அந்த முதுகு தண்டுவடத்துக்கு கீழே தான் நம்மளுடைய கிட்னி வந்து அமைப்பு இருக்கும். அந்த கிட்னில இருந்து கீழே ரெண்டு வருது பாத்தீங்களா, ரெண்டு டியூப் மாதிரி, அதுக்கு பேரு தான் யூரிட்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே தான் நம்மளோட யூரின் பை இருக்கும். நம்மளோட கிட்னியோடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, நம்மளுடைய ரத்தத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான கம்ப்ளீட்டா நம்மளோட ரத்தத்தை முழுசா ஃபில்டர் பண்ற வேலை தான் இந்த கிட்னியோட வேலை. ஃபில்டர் பண்ணின ப்ராடக்ட்ஸ அந்த டியூப் வழியா நம்மளுடைய யூரின் பைக்கு கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பும். அடுத்து அந்த யூரின் பையில இருந்து கீழே வர்றதுக்கு பேர் தான் யூரித்ரான்னு சொல்லுவாங்க. அந்த யூரித்ரா தான் எல்லாருக்குமே இருக்கும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. இதுதான் கிட்னியோட அமைப்பு. கிட்னி வரும், கிட்னில இருந்து அடுத்து ரெண்டு டியூப் தான் யூரிட்டர்னு சொல்லுவாங்க. அந்த யூரிட்டர்ல இருந்து அடுத்து கீழே வர்றது பைக்கு பேரு யூரின் பைன்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து கீழே வர்றதுக்கு பேரு யூரித்ரான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பேரெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா, நம்ம உடலை பத்தி, நம்ம உடல்ல இருக்க உறுப்புகளை பத்தி, கண்ணு காது மூக்கு அப்படின்னு நம்ம குழந்தைங்க எல்லாத்துக்கும் சொல்லி தருவோம். அதை தாண்டி நம்ம உடம்புக்குள்ள கிட்னின்னு ஒண்ணு இருக்கு, கிட்னிக்கு கீழ இருந்து டியூப் வருது, அந்த டியூபுக்கு பேர் யூரிட்டர் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது அந்த யூரின் பையில இருந்து கீழே வர டியூபுக்கு பேரு தான் யூரித்ரான்னு சொல்லுவாங்க. இந்த யூரித்ரா வந்து ஆண்களுக்கும் இருக்கும் பெண்களுக்கும் இருக்கும். ஆனா ஆண்களுக்கு கொஞ்சம் நீளமா இருக்கும், பெண்களுக்கு சின்னதா இருக்கும். இப்ப பெண்களுக்கு ஒரு 4 சென்டிமீட்டர் தான் இருக்கு அப்படின்னா ஆண்களுக்கு அதே வந்து ஒரு 6 சென்டிமீட்டராவோ இல்ல 7 சென்டிமீட்டராவோ இருக்கும். இப்படி நமக்கு சின்ன யூரித்ராவா நம்மளோட உடல் அமைப்பு இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமா அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்கிறதுனால என்ன, பெருசா இருந்தா என்ன, சின்னதா இருந்தா என்ன, அதுல என்ன வித்தியாசங்கள் இருக்கு, அதனால ஏன் யூரின் இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இந்த யூரின் டியூபுக்கு அடுத்தது என்ன இருக்கும்னா நம்மளுடைய கர்ப்பப்பையுடைய வாய் இருக்கும். அதுக்கு கீழே நம்மளோட மோஷன் போகக்கூடிய அந்த வாய் இருக்கும். அப்போ நமக்கு ஒரு ஒரு முறை மோஷன் வரும்போதும் நம்ம வாஷ் பண்ணும் போது நம்ம மேலிருந்து கீழே கிளீன் பண்றோமா இல்ல கீழ இருந்து மேலாக சில சமயம் தெரியாம கிளீன் பண்ணுவோம், இல்ல குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸ் வந்து நம்ம கிளீன் பண்ணாம விட்டுடுவோம். அதோடைய ரிமைனிங் குட்டி மிச்சம் இருக்கிற அந்த சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் வந்து நம்மளோட யூரின் போற இந்த சின்ன யூரித்ரா வழியா மேல போகும்போது நமக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, நம்மளுக்கு பீரியட்ஸ் டைம்லயும் நம்ம ஒரு ஒரு 2 மணி நேரத்துல மாத்த வேண்டிய நம்மளோட பேடை ஒரு ரொம்ப நேரம், ஒரு 4 மணி நேரமோ 6 மணி நேரமோ இல்ல ஒரு நாள் ஃபுல்லாவோ கழிச்சிருந்து மாத்தும் போது அதுல இருக்கிற சின்ன சின்ன கிருமிகள் நம்மளுக்கு இந்த யூரித்ரா வழியா உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது காரணம் என்னன்னா, நம்ம மேக்சிமம் நம்மளோட இந்த ஃபேமிலி லைஃப்ல இருக்கும் போது சரியா நம்ம வாஷ் பண்ணல, முன்னாடி சரியா வாஷ் பண்ணல, இல்லைன்னா முடிச்சுட்டு பிறகு சரியா கிளீன் பண்ணிக்கல, இல்ல யூரின் போன உடனே சரியா கிளீன் பண்ணிக்கல, மோஷன் போன உடனே சரியா கிளீன் பண்ணிக்கல, நம்மளுடைய இந்த பிரைவேட் பார்ட்டை சரியா ஹைஜீனிக்கா சுத்தமா மெயின்டைன் பண்ணாம இருக்கும் போது பெண்களுக்கு அதிகமா அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான காரணங்கள் அதிகமா இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட உடல் அமைப்பு ரொம்ப முக்கியம்.
இந்த மாதிரியான மருத்துவ ஆலோசனைகளை
இந்த மாதிரியான மருத்துவ யோசனைகள் நிறைய தெரிஞ்சு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, டயல் பண்ணுங்க,
நிறைய தெரிஞ்சுக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Thank you.